கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில மறுபடியும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 1:6 சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீதிமான்களின் வழி துன்மார்க்கரின் வழி. ஆமை, நீதிமான்களின் வழி என்று சொல்வது அந்த பாதையிலே ஜீவன் உண்டு. ஆனால் துன்மார்க்கருடைய வழி அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல நமக்கு ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று ஆண்டவர் விரும்புகிற வழிகள், இன்னொன்று ஆண்டவர் விரும்பாத வழிகள். அது ஒரு துன்மார்க்கமான வழி. இன்றைக்கு அநேக துன்மார்க்கமான வழிகளை தெரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் அந்த வழி அந்த மனிதனை ஆமை நித்திய ஜீவனுக்காக அல்ல, நித்திய பாதாளத்துக்கு நேராய் நடத்துகிறது. ஆமை துன்மார்க்கமான வழிகளிலே நடந்து தங்கள் வாழ்க்கையை வீணடித்தவர்கள் இந்த பூமியிலே நிறைய பேர் உண்டு. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நாம் நீதிமான்களின் வழி என்று சொல்லக்கூடிய அந்த மகிமையான வழிகளுக்குள்ளே நாம் கடந்து செல்ல வேண்டும். நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு வழிகளும் நம்முடைய வாழ்க்கையில இராதபடி நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஆமை, நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிகிறார். நிச்சயமா அந்த வழி ஒரு நித்திய ஜீவனுக்கு நேராய் மகிமைக்கு நேராக நடத்துகிறது. ஆனால் துன்மார்க்கருடைய வழியெல்லாம் அழிவுக்கு நேராய் போகிறது. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. நீதிமான்கள் வழி என்று சொல்லப்பட்ட அந்த வழிகளை நாங்கள் தெரிந்து கொண்டு உமக்கு பிரியமாய் நடக்க ஆண்டவர் கிருபை தாரும். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக நடத்துங்க. தேவைகளோடு இருப்பாங்க, பலவிதமான ஆண்டவரே நெருக்கங்களோடு இருப்பாங்கப்பா. அந்த ஆண்டவர் தாமே ஒவ்வொரு குடும்பங்களும் அவருடைய காரியங்களை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுங்கப்பா. இயேசப்பாவுடைய கிருபை கூட இருக்கட்டும். தாழ்த்துகிறோம், பெருமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.